எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சிலிண்டர் வாங்குறோம் இல்லையா, அந்த சிலிண்டரில் expiry date இருக்கும். நம்ம எத்தனை பேர் அந்த சிலிண்டரில் expiry date இருக்கிறத பார்த்து வாங்குறோம்னு தெரியாது. மோஸ்ட் ஆஃப் the people பார்த்து வாங்கவே மாட்டாங்க, வாங்கி வச்சுட்டு பேசாமல் இருந்துருவாங்க. அதனால நிறைய ஆபத்து இருக்குது. கேஸ் சிலிண்டர் வெடிக்கிறதுலேயும் நிறைய ஆபத்து இருக்குது. என்னங்கிறத நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அதாவது நம் உபயோ நாம் வீட்டில் உபயோகிக்கும் சிலிண்டரில் expiry date இருக்குது. அது சிலிண்டர் பாடியையும் டாப் ரிங் பகுதியையும் இணைக்கும் மூணு மெட்டல் டிப் மெட்டல் ஸ்ட்ரிப்பில் ஏதாவது ஒன்றில் உட்புறமாக ஏ டு டி எழுத்துல வந்து ஏதேனும் ஒரு எழுத்துல ஏதாவது ஒரு எண்ணோடு சேர்க்கப்பட்டு பெயிண்ட்ல எழுதப்பட்டிருக்கும். அதை எப்படி புரிஞ்சுக்கணும்னாக்கா, அவங்க ரொம்ப ஷார்ட் ஃபார்மில் தான் கொடுத்துருப்பாங்க. A B C, A sixteen, A seventeen அப்படி கொடுத்துருப்பாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரி டு மார்ச், சரிங்களா? பின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் டு ஜூன், சினாக்கா ஜூலை டு செப்டம்பர், டின்னு பார்த்தோம்னா அக்டோபர் டு டிசம்பர், சரிங்களா? எண்கள் வருடத்தை குறிக்கும். இப்போ பி சிக்ஸ்ன்னு வச்சுங்களேன், ஜூன் வந்து June six two thousand sixteen அப்படின்னு அர்த்தம். அதாவது ஜூன் சிக்ஸ்டீன்னா அது வந்து எக்ஸ்பைரி ஆன சிலிண்டர், அது நம்ம உபயோகிக்கக்கூடாது. ஒருவேளை காலாவதியான கேஸ் சிலிண்டரை உபயோகிச்சோம்னா அந்த சிலிண்டர்லிருந்து எந்த நேரத்திலும் கேஸ் கசிவு ஏற்பட்டு நம் உயிரை அது பறிக்கும், சரிங்களா? கேஸ் சிலிண்டர் வாங்கும்போது எக்ஸ்பைரி டேட்டை சரியாக பார்த்து வாங்கினாக்கா சமையல் மட்டுமல்ல, நமது வாழ்க்கை இனிமையாக அமையும். உங்களுக்கு பார்க்க தெரியலனா கூட அவங்க சிலிண்டர் போட வரவங்க கிட்ட இதுல என்ன எழுதியிருக்கு நீங்க எப்படி பார்க்கறதா என்ன எழுதிருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க சொல்லுவாங்க. அப்படி சொல்லலைன்னா சொல்ல சொல்லிட்டு அப்புறம் நீங்க வாங்குங்க. ஏன்னா காசு பணம் எல்லாருக்குமே எல்லாத்துக்கும் மேல நம்ம உயிரை ரொம்ப விலை மதிப்பற்றது. தயவு செய்து இனிமேலாவது சிலிண்டர் வாங்கும் போது அதுல expiry date என்னன்னு பார்த்துட்டு வாங்குங்க, ஓகேங்களா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.